என் தங்கப்பிள்ளையே, உன் வராகி அம்மா என் கைகளில் இருக்கின்ற இந்த தாமரை மலரை நீ தொட்டாயல்லவா? என் தங்கமே, இன்று இரவுக்குள் உன் கைகளில் ஒன்றை நான் சர்வ நிச்சயமாக கொடுத்திடுவேன். அம்மா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாகவோ மனதிற்குள் நம்பிக்கை இல்லாமலோ இருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் நடக்கும் பொழுது நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருப்பது என்னவென்பதனை. என் தங்கமே, உன் கைகளில் தருவது ஒருவேளை நீ கேட்ட அந்த வாழ்க்கையாக இருக்கலாம். இல்லை என் குழந்தை, உன்னுடைய மனதிற்கு நீ கேட்ட அந்த நிம்மதியாக இருக்கலாம். இல்லை என்றால் என் தங்கமே, நீ கேட்டு ஆசைப்பட்ட ஏதேனும் ஒரு விஷயமாகவோ உன்னுடைய எதிர்காலத்திற்கான ஏதேனும் ஒரு தேவையாகவோ நிச்சயமாக இருக்கலாம். ஆனால் கிடைப்பது உனக்கு பயனுள்ளதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் தங்கமே, நீ என் மீது நம்பிக்கை கொண்டு இந்த செவ்வாய்க்கிழமையில் உன் தாயானவள் என்னிடத்தில் கேட்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு அப்படியே நடந்துவிடும். நீ நினைத்து நினைத்து பார்த்து இந்த அம்மாவிடம் கேட்டு கேட்டு உனக்கு நாட்கள் எல்லாம் நகர்ந்ததுதான் மிச்சம் என்று நினைக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த எண்ணத்தை நான் மாற்றி காட்டுகின்றேன். இந்த வராகியை பற்றி நீ என்ன நினைத்து விட்டாய்? என் தங்கமே, அம்மா தரமாட்டாள் என்று நீ நினைத்து விட்டாயா? அம்மா நம்மை பார்க்கவில்லை என்று நினைத்து விட்டாயா? நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் அவள் ஒரு நாளும் தீர்க்க மாட்டாள் என்று முடிவு கட்டி விட்டாயா? என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே பொய்யாகும்படி இந்த அம்மா உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். நான் நடத்தி கொடுக்கும் பொழுது நீ என்னை நினைப்பாயா என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். கிடைக்காத வரை தெய்வத்தை பேசுகின்ற நீ கிடைத்த பிறகு தெய்வம்தான் கொடுத்தது என்று சொல்வாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சாதகமாக நடக்கும். யார் ஒருவர் தனக்கு உதவி செய்கின்றவரை மறக்காமல் இருக்கின்றாரோ, அது மனிதனாக இருந்தாலும் சரி தெய்வமாக இருந்தாலும் சரி, அவர்களை மறக்காமல் யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் மேலும் மேலும் எல்லா செல்வ வளங்களும் நல்ல அருமையான வாழ்க்கையும் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ செய்கின்ற சில விஷயங்களினால் மனதளவில் உன்னை சுற்றி இருப்பவர்களும் காயமடைந்து விடுகின்றார்கள். அம்மா என்ன சொல்கிறாள் என்று யோசிக்கின்றாயா? என் தங்கமே, நீ நினைக்கின்றாய் உனக்குத்தான் மற்றவர்கள் கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று. ஆனால் உன்னுடைய செயல்பாடுகளும் மற்றவர்களின் மனதை காயப்படுத்துகிறது என்பதனை ஒரு முறையாவது நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு வேதனைகள் சற்று குறையும். ஏனென்றால் என் தங்கமே, நீ ஒரு காரியத்தை செய்ய துணிகின்றாய்.
அதன் பிறகு அதில் உனக்கு கஷ்டங்கள் வந்து விட்டது என்றவுடன் நீ என்ன செய்கின்றாய்? ஒரு அடி பின் வாங்கி நிற்கின்றாய். அப்படி நீ செய்யும் பொழுதோ, உன்னுடைய மனது உடைந்து நீ வேதனைப்படும் பொழுதோ, உன்னை சுற்றி இருக்கின்றவர்களுக்கு அது மனதளவில் காயங்களை கொடுக்கக்கூடாது. நீ உடைந்து போனால் அவர்களும் உடைந்து போகின்றார்கள். உன்னை நம்புகின்றவர்கள், உன்னை மட்டுமே நம்பி வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் அது வேதனையை கொடுக்கின்றதல்லவா? அதனால் என் தங்கமே, மனமுடைந்து வேதனைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நீ அவர்களை உனக்கு ஆறுதலாக எண்ணிக்கொண்டு எல்லாவற்றையும் அவர்களோடு பகிர்ந்து கொண்டு அதற்கான சரியான தீர்வினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாறாக நான் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லி பலவிதமான சோதனைகளையும் உனக்குள்ளேயே போட்டு நீ ஒருபோதும் தேக்கி வைக்காதே. நீ நினைக்கின்றாய் நமக்கு இதுதான் பெருமை, நம்முடைய கஷ்டங்களை நாம் நம்மை சுற்றி இருப்பவர்கள் யாருக்கும் கொடுக்க கூடாது என்று. ஆனால் நீ கஷ்டத்தில் தான் இருக்கிறாய் என்பது சிறிதளவு தெரிந்து விட்டாலே அவர்களின் மனது பெரிதளவு வேதனைப்படும். நாளை உன்னிடத்தில் ஒரு வார்த்தை சொல்வார்கள், என்ன தெரியுமா? அன்றே நீ என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டிருந்தால் இதற்கான தீர்வினை அன்றே கண்டிருக்கலாமே, இத்தனை வேதனைகளை நீ அனுபவிக்க வேண்டிய கஷ்டகாலம் உனக்கு வந்திருக்காதே என்று. என் தங்கமே, அதனால் யாரிடத்தில் இருந்து தீர்வுகள் எப்படி கிடைக்கும் என்று தெரியாது. அதனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள், உன்னோடு அன்பில் இருப்பவர்களிடம் உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டு அதற்கான தீர்வினை தேடுவதற்கு நீ முயற்சிகளை செய்யலாம். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் உனக்கென்று இருப்பவர்கள் யார் என்பதை புரிந்து கொள்ளாமல்தான் நீ பலவிதமான வேதனைகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய். யார் உன்னோடு இருந்து உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் பங்கெடுத்து கொண்டு உனக்கு அதற்கான தீர்வினை உன்னோடு சேர்ந்து தேடுகின்றார்களோ அவர்கள்தான் நிரந்தரமாக உன்னோடு இருக்கக்கூடியவர்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே தெய்வத்தினுடைய பார்வைக்கு உட்பட்டது என்பதனை முதலில் புரிந்து கொள். நம்மை தெய்வம் கைவிட்டு விட்டதோ என்று நினைத்து ஒரு நாளும் வேதனைப்படாமல் எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஒரு நாளும் நம் வராகி அம்மா கைவிட மாட்டாள் என்பதை முதலில் புரிந்து கொள். நம்பிக்கையை ஒரு நாளும் இழந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கைதான் உன்னை வாழ வைக்கும். என் தங்கமே, கஷ்ட காலம் என்பது இன்று உனக்கென்றால் நாளை வேறொருவருக்கு. இன்று உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற பிரச்சனையை நாளை இன்னொருவருக்கு அது திரும்பிச் செல்லலாம். அதனால் எல்லாமே உனக்குத்தான் நிரந்தரம் என்று நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. என் தங்கமே, நல்லதை அம்மா உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். நீ கேட்டதை உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். ஒரு நாளும் என் பிள்ளைக்கு இதை தரக்கூடாது, என் குழந்தை கண்ணீர் சிந்த வேண்டும் என்று அம்மா நினைத்தது கிடையாது.
என் குழந்தை, மனதிற்குள் வைத்திருக்கின்ற சில விஷயங்களை நானும் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் தட்டி தட்டி கேட்கத்தான் செய்கின்றேன். இதை நீ உறுதியாகத்தான் கேட்கின்றாயா? இது உன் வாழ்க்கைக்கு அவசியம்தானா என்று எப்பொழுது நீ நிலைப்பாடோடு அந்த விஷயத்தில் உறுதியாக நிற்கின்றாயோ அந்த நேரத்தில் நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னுடைய பிள்ளைகளாக இருக்கின்ற யாருக்குமே வாழ்க்கையில் கஷ்டங்களை அத்தனை சுலபமாக நான் கொடுப்பதில்லை. அதையும் தாண்டி ஒரு கஷ்டத்தை நீ அனுபவிக்கிறாய் என்றால் அதிலிருந்து ஏதோ ஒரு வாழ்க்கை பாடம் உனக்கான அங்கே காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, எல்லோருமே ஒரு நாள் இந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வந்துதான் ஆக வேண்டும். எல்லோருமே ஒரு நாள் தன் வாழ்க்கையில் தனக்கு தேவையில்லாத விஷயங்களை கொடுத்தவர்களை கண்டுபிடித்துதான் ஆக வேண்டும். யாரும் இங்கு யாரிடத்திலும் இருந்து அத்தனை எளிதாக தப்பித்து விட முடியாது. நீ நினைக்கலாம், நான் செய்கின்ற தவறு எல்லோருக்கும் எப்படி தெரிய போகிறது என்று. ஆனால் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக புரியும். எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வம் என்ற ஒன்று நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் நிச்சயமாக உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் நீ செய்கின்ற அத்தனை தவறுகளையும் காட்டிக் கொடுக்க அந்த தெய்வம் வரும். இந்த காலம் அதற்கான பதிலை உனக்கு சொல்லும் என்பதனை முதலில் மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, வாழ்க்கையில் புதிவாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், என் தங்கமே, நீ நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்றால் முதலில் உன்னுடைய மனதில் நேர்மையான எண்ணங்கள் இருக்க வேண்டும். தெளிவான சிந்தனைகள் இருக்க வேண்டும். யாருக்குமே எந்த சூழ்நிலையிலும் துரோகத்தை நினைக்க கூடாது. யார் ஒருவரும் உன்னால் கஷ்டங்களை அனுபவிக்க கூடாது. என் தங்கமே, நீ ஒரு வாழ்க்கையை அடைவதற்கு போராடுகின்றாய். அதுபோல இன்னொருவரும் போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு அது கிடைக்க விடாமல் செய்வதற்கு உன்னுடைய பங்களிப்பு அங்கே இருக்கக்கூடாது. நீ வேதனைப்படுவது போலத்தானே அவர்களும் வேதனைப்படுவார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களினுடைய கண்ணீரோ கவலையோ ஒரு நாளும் உன்னை பாதிக்க கூடாது என்பதில் எப்பொழுதுமே நீ தெளிவாக இரு. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒரு நாள் நிச்சயமாக நடக்கும். அன்று இந்த வராகி நிச்சயமாக உன்னோடு இருப்பதை நீ கண்ணார காண்பாய்.
என் தங்கமே, நல்லதை மட்டும்தான் நான் நடத்தி தர காத்து கொண்டிருக்கின்றேன். தீயது நடக்கும் என்றால் அதுவும் உனக்கு ஒரு வகையில் நல்லதற்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தீயதை செய்துவிட்டு உடன் இருந்தே குழி தோண்டிக் கொண்டிருப்பவர்கள் ஒரு நாள் நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உணர்ந்து மீண்டும் திரும்பி வருவார்கள். அந்த நேரத்தில் உனக்கான நாளை நீ குறித்து வைத்துக் கொள்ளலாம். என் தங்கமே, யார் விட்டு சென்றாலும் வேதனைப்படாதே. யார் உன்னிடத்தில் வந்து நின்றாலும் அதிகமாக சந்தோஷப்படாதே. எல்லாவற்றையும் சமமான மனநிலையோடு ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக கடக்க வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.